Welcome to Samayal Solai. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்பவே ஒரு ஆரோக்கியமான உணவு தாங்க பார்க்க போகிறோம். அதாவது உங்கள் உடம்புல இருக்கிற சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த, நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்க, வயிற்று புழுக்களை அழிக்க, ஜீரண சக்தியை மேம்படுத்தவும் ஒரு நல்ல ஒரு காய் தாங்க. அதாவது சுண்டைக்காய். இதனுடைய அளவு வந்து ரொம்ப சின்னதுங்க. ஆனால் வந்து இதனுடைய மருத்துவ குணம் ரொம்பவே அதிகங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த சுண்டைக்காயை வந்து க்ளீன் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம வந்து அந்த காம்பு பகுதியிலேருந்து அந்த சுண்டைக்காயை மட்டும் நம்ம எடுத்து ஒரு பாத்திரத்தில் வந்து போட்டு வச்சுக்கலாம். நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணும்போது இந்த காம்பு பகுதியோடு வந்து ஸ்டோர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அது ரொம்ப நாளைக்கு வந்து கெடாமல் இருக்கும். இல்லைன்னா வந்து சீக்கிரத்தில் வந்து ரொம்ப வந்து கருப்பாயிட்டு அது வந்து நல்லா இருக்காதுங்க, வேஸ்ட் ஆகிடும். இதே மாதிரி நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணிக்கோங்க. நீங்கள் செய்யும் போது மாத்திரம் வந்து இதை க்ளீன் பண்ணி நீங்கள் தனியாக எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் எல்லா சுண்டைக்காயும் வந்து க்ளீன் பண்ணிட்டேன். நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு தடவை வாஷ் பண்ணிடலாங்க. வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை மாற்றிடலாம். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஒரு உரல்கல் எடுத்திருக்கேன். இதில் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இந்த சுண்டைக்காயை வந்து நசுக்க போகிறோம். சும்மா வந்து அது ரெண்டாக வந்து உடையிற அளவுக்கு நசுக்குனா போதுங்க. ரொம்ப வந்து மசியை வந்து அதை வந்து தட்ட வேண்டாம். பாருங்கள், நான் உங்களுக்கு அதை இடித்து காட்டுறேன். சும்மா வந்து அது வந்து இடித்தா போதும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து அந்த விதைகள் வெளியே வர அளவுக்கு நீங்கள் இடித்தா போதும். நம்ம இன்னொரு பாத்திரத்தில் வந்து இதை ஸ்டோர் பண்ணிடலாம். அதில் வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம வந்து எல்லாமே வந்து இடிச்சிட்டோங்க. இப்போ நம்ம இதை வாஷ் பண்ணி இதை வந்து எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, இதை வாஷ் பண்ணி நான் வச்சுருக்கேங்க. நம்ம இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வந்து இன்னொரு பாத்திரத்தில் வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், கொஞ்சமாக வந்து இதில் உப்பு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இது கருத்து போகாது. இப்போ நம்ம வந்து இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். அடுத்தது வந்து நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் இதற்கு வந்து ஐம்பது கிராம் பருப்பு எடுத்திருக்கேங்க. மூன்று பச்சை மிளகாய், பத்து பல் பூண்டு, கொஞ்சமாக மஞ்சள் தூள், கால் டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு துண்டு பெருங்காயம். பருப்பு நல்லா வாஷ் பண்ணியாச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிறத பூண்டு, பெருங்காயம், சீரகம் எல்லாம் வந்து இதில் ஆட் பண்ணிடலாங்க. பாருங்கள், பச்சை மிளகாய் ஆட் பண்ணியாச்சு. அடுத்தது மஞ்சள் தூள் ஆட் பண்ணிடலாம்.
அவ்வளோதாங்க. இதில் தேவையான அளவு நம்ம தண்ணீர் வந்து ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி வச்சா போதுங்க. ஏன்னா ஐம்பது பருப்பு தான் நம்ம போட்டிருக்கோம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நம்ம வந்து இதை வந்து வேக வச்சிடலாங்க. பருப்பு ஓப்பன் பண்ணிடலாங்க. பருப்பு வெந்துடுச்சு பாருங்கள். பருப்பு வந்து இந்த அளவுக்கு வந்து வெந்திருக்குங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பாருங்கள், இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதில் இருக்கிற தண்ணியை வந்து நம்ம எடுத்து தனியாக வச்சிடலாங்க. கொஞ்சமாக வந்து கல்லுப்பு வந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா மத்தால இந்த பருப்பை வந்து நல்லா வந்து கடைய போகிறோங்க. நீங்கள் அதை வச்சுருக்கிற அதே பாத்திரத்தில் நீங்கள் வந்து அதை கடைஞ்சிக்கோங்க. பாருங்கள், இதை நல்லா வந்து நம்ம வந்து கடைஞ்சி விட்டுடலாம். பருப்பு நல்லா வந்து கடைஞ்சாச்சுங்க. இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க அந்த சுண்டைக்காயை வந்து நம்ம வந்து வாஷ் பண்ணி நம்ம வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், சுண்டைக்காய் வந்து ஆட் பண்ணியாச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த பருப்பு தண்ணி அதை வந்து நம்ம வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாங்க. அதுக்கடுத்து நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக வந்து வரமிளகாய் தூள் போடலாங்க. நான் வந்து ஒரு கால் டேபிள் ஸ்பூன் தாங்க போடுறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இதை நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, மிக்ஸ் பண்ணிட்டோம். நம்ம இதில் கொஞ்சமாக வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஏன்னா நம்ம இந்த சுண்டைக்காயை வந்து வேக வைக்க போகிறோங்க. அப்போ தான் வந்து எடுத்து சாப்பிடும்பொழுது நல்லா இருக்குங்க. இப்போ இது ரெண்டு விசில் விட்டால் போதுங்க, ரொம்ப அதிகமாக விட வேணாம். இப்போ நான் வந்து விசில் வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேங்க. அவ்வளோதாங்க, ரெண்டு விசில் வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து சுண்டைக்காயை வந்து நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பாருங்கள், சுண்டைக்காய் வந்து நல்லா வெந்து வந்துடுச்சுங்க. பருப்பும் நல்லா வந்து அதில் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சிங்க. இப்போ ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சிடலாங்க. பாத்திரம் சூடானது உடனே நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் வந்து அதில் ஊற்றுறோங்க.
பாருங்கள், எண்ணெய் நல்லா வந்து சூடாயிடுச்சுங்க. இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக வந்து கடுகு உளுத்தம் பருப்பு வந்து போட்டுக்கலாங்க. கடுகு நல்லா வந்து வெடிச்சிடுச்சுங்க. இப்போ வந்து கொஞ்சமாக வந்து சீரகம் வந்து சேர்த்துடலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து சோம்புங்க. சோம்பு ரொம்ப நிறையா போடாதீங்க, கொஞ்சமாக போட்டால் போதும். அப்புறம் ரெண்டு கொத்து கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், நான் வந்து ரெண்டு காய்ந்த மிளகாய் வந்து எடுக்கிறேங்க. இப்போ இந்த ரெண்டு காய்ந்த மிளகாயும் நம்ம வந்து இதில் வந்து போட்டுடலாங்க. அடுத்தது நான் இப்போ வந்து ஒரு தக் ஒரு வெங்காயம் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அந்த ஒரு வெங்காயத்தை நம்ம வந்து இதை ஆட் பண்ணிக்கலாம். இதை நம்ம நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம வந்து தக்காளி, ஒரு தக்காளி ஒரு வெங்காயமுங்க, நான் ரொம்ப அதிகமாக போடல. நம்ம வந்து இதை வந்து நம்ம நல்லா வந்து வதக்க போகிறோங்க. பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த சுண்டைக்காயை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம வந்து இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நான் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, கொஞ்சமாக வந்து தண்ணி வந்து இதில் ஆட் பண்ண போகிறோம். தண்ணி ஆட் பண்ணியாச்சுங்க. இப்போ நம்ம நல்லா வந்து இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். இதை ஒரு ஒரு நிமிஷம் வந்து கொதிக்க விடுங்க. நீங்கள் இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு உப்பு காரம் எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். உப்பு காரம் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க.
சுண்டைக்காய் கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது ரொம்பவே வந்து மருத்துவ குணம்ங்க. நீங்கள் வந்து இதை கண்டிப்பாக வந்து வாரத்தில் ஒரு முறையாவது இதை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தமிழ் சோலை போல் Samayal Solaiயும் உங்கள் இல்லம் தோறும் இருக்கும். நன்றி.